பாஜக கூட கூட்டணி வச்ச எல்லா கட்சிகளுமே எப்படி அழிவு பாதைக்கு போச்சோ அதே நிலைமை தான் அதிமுகவுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதான் கரூரினுடைய எம்பியா இருக்கக்கூடிய jothimani அவர்கள் ஒரு கருத்தும் தெரிவிச்சிருக்காங்க.
பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்த கட்சிகள் எல்லாம் எப்படி அழிவு பாதையில சென்றதோ அதே நிலைதான் அதிமுகவுக்கும் இங்க வருங்கிறத நான் வருத்தத்தோட சொல்றேன்.
இது சோசியல் மீடியால பெருமளவு பிரபலமா பேசப்பட்டு நிறைய பாஜகவினர் தொடர்ந்து வந்துட்டு இவங்களை வந்துட்டு விமர்சனமும் வந்து செஞ்சுட்டு வராங்க. என்ன காரணம், என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்க விஜய் நிர்மல். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருச்சியில செய்தியாளர்களை சந்திச்சிருக்காங்க. அதாவது கரூரினுடைய எம்பியா இருக்கக்கூடிய jothimani அவர்கள். அவங்க வந்துட்டு இந்த ஒரு ரீசெண்டா நடந்த எலெக்ஷன் டைம்ல, அதாவது 2024ஆம் ஆண்டு நடந்த எலெக்ஷன் டைம்ல இருந்து ரொம்ப பிரபலமான ஒரு நபராகவும் மாறினாங்க. அந்த நேரத்துல எலெக்ஷன் வந்துட்டு அதாவது மக்கள் கிட்ட ஓட்டு கேட்கும் பொழுது அவங்க பேசின பேச்சுகள் எல்லாமே வந்துட்டு சோசியல் மீடியால வைரலாகவே அந்த ஒரு நேரத்துல ரொம்ப பிரபலமான ஒரு பர்சனா வந்து அறியப்பட்டு இப்போ வரைக்குமே வந்து மக்கள் மத்தியில பேசப்படுறாங்க. அரசியல்ல இவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே அப்படி வந்துட்டு திமுகவுக்கு ஆதரவா இருக்கு. அவங்க வந்துட்டு மேபி அந்த ஒரு கட்சியை சார்ந்தவங்க அப்படின்றதுனால அவங்க சப்போர்ட் பண்றது வாஸ்தவம் தான். ஆனா எதிர்கட்சியை பயங்கரமா விமர்சனம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து அவங்க மேல இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, திருச்சியில செய்தியாளர்களை சந்திச்சிருக்காங்க. அப்ப பேசும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது 100 நாள் வேலை திட்டம் பத்தி எல்லாம் வந்துட்டு நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பாஜக அரசு கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இந்த 100 நாள் வேலை திட்டத்தெல்லாம் குறைச்சு வராங்க, அது நிறைய மக்களை பாதிக்குது அப்படின்ற மாதிரி சாதாரணமா ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. அடுத்தடுத்து அவங்க பேசினதுதான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ பயங்கரமா விமர்சனமாகுது. என்னன்னு பாத்தீங்கன்னா, எங்கெல்லாம் வந்துட்டு எதிர்கட்சிகள் ஆட்சி செய்யறாங்களோ அங்கெல்லாம் வந்துட்டு அப்படிதான் பாஜகவினுடைய அமலாக்கத்துறை வந்துட்டு ரைடு நடத்துறாங்க. அதாவது அமலாக்கத்துறையினுடைய தலைமை அலுவலகமே தமிழகத்தில் தான் இருக்க மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இப்ப இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
பாஜக வர்றதுக்கு முன்ன அப்படி ஒரு துறை இருந்ததே யாருக்கும் தெரியாது. இன்னைக்கு அமலாக்கத்துறை வந்து அவங்க தலைமை அலுவலகமே தமிழ்நாட்டில் இருக்குதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கு. இல்லை, எங்கெல்லாம் எதிர்கட்சிகள் ஆள்றாங்களோ அந்த மாநிலத்திற்கு மட்டும் அமலாக்கத்துறை போகுது.
இவங்க வந்துட்டு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருடைய ஒரு மிகப்பெரிய ஆதரவாளரா இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சோ அவர் வந்துட்டு இதனால பாதிக்கப்பட்டாரு அப்படின்ற மாதிரி கூட அவங்க அந்த கருத்தை முன் வச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இன்னொன்னு என்னன்னா, பாஜகவினர் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு நிறைய பேர் அதுல இருக்கவங்களே ஊழல் பண்றாங்க. ஆனா வெளியிருந்து பார்க்கும்போது பாஜக தான் அதிகமான ஊழல் பண்ற கட்சி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுவே வந்துட்டு அந்த கட்சியில போய் இணைஞ்சிட்டா அவங்களே வந்துட்டு புனிதமானவர்களா வந்து மாறிடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது அதிகமா வந்துட்டு இந்தியாவிலேயே அதிகமா ஊழல் செய்யக்கூடிய கட்சினா பாஜக தான். ஆனா வந்துட்டு அமித்ஷா தமிழகத்துல ஊழல் நிறைய நடக்குது அப்படின்னு சொல்றது வந்துட்டு ஒரு அரசியல் ரீதியான கருத்து தானே தவிர மற்றபடி எதுவும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதிகப்படியான ஊழல்கள் நடக்கிற ஒரு கட்சி, ஒரு ஆட்சி நடக்கிற மாநிலங்கள் அப்படின்னா அது பாஜக தான். ஒன்றிய அரசாங்கத்துல நம்ம வந்து நடந்த ஊழல்களோட பட்டியலை தொடர்ந்து ராகுல் காந்தி வெளியிடுறாரு. ஏன் அமலாக்கத்துறைங்கிறது ஒரு இண்டிபெண்டான அமைப்பு தானே, மக்களுடைய வரிப்பணத்துல சம்பளம் வாங்குற ஒரு அமைப்பு தானே. ஊழல் வந்து எங்க நடந்தாலும் தப்பு தான். எதிர்கட்சி ஆளுற மாநிலங்கள் நடந்தால் மட்டும்தான் தப்பா? ஆளுங்கட்சி ஆளுற மாநிலங்கள்ல பாஜக ஊழல் பண்ணா பரவாயில்லையா? அதனால அமித்ஷா அவர்கள் சொல்றது வந்து ஒரு அரசியல் ரீதியான கருத்துன்னு தான் நான் நினைக்கிறேன் ஒழிய, உங்களோட ஏஜென்சி இருக்குது, நீங்க போய் ஆய்வு பண்ணுங்க, புக் பண்ணுங்க. ஏன் அந்த ஏஜென்சி பாஜக ஆளுகிற மாநிலங்கள் பக்கமே போக மாட்டேங்குது?
இன்னொன்னு என்னன்னா, பாஜக கூட கூட்டணி வச்ச எல்லா கட்சிகளுமே அழிவு பாதைக்கு தான் போயிருக்கு. அப்படிதான் வந்துட்டு அதிமுகவும் கூடிய விரைவில் போக போகுது அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க.
பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்த கட்சிகள் எல்லாம் எப்படி அழிவு பாதையில சென்றதோ அதே நிலைதான் அதிமுகவுக்கும் இங்க வருங்கிறத நான் வருத்தத்தோட சொல்றேன்.
அது மட்டும் இல்லாம இதுதான் வந்துட்டு அமித்ஷா அவர்கள் கோடிட்டு காட்டியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து அதிமுகவினர் நிறைய பேர் விமர்சனம் பண்றதுக்கு ஒரு முக்கியமான காரணமே. அதாவது அவங்களுடைய கட்சிக்கு ஆதரவாக பேசலாம், அதெல்லாம் தப்பு கிடையாது. ஆனா எதிர்கட்சியை அழிவு பாதைக்கு போகணும்னு நினைக்கிறாங்க பத்தியா, இது ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தொடர்ந்து விமர்சனமும் செஞ்சு வராங்க. இன்னொன்னு என்னன்னா, எல்லா அரசியல் கட்சிகளுமே வந்துட்டு கூட்டணி அமைப்பாங்க. ஆனா கூட்டணி அமைத்தால் மட்டுமே திமுகவை எதிர்த்து வெற்றி பெற முடியாது. அதுக்கு காரணம் பல்வேறு திட்டங்களை திமுக அரசு செஞ்சுட்டு வராங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கல்வி, மருத்துவம், வேலை வாய்ப்பு, உள்கட்டமைப்பு வசதிகள்னு எல்லா வசதிகளையுமே திறம்பட நடத்தி வரக்கூடிய திமுக கூட்டணிக்கு மக்கள் மீண்டும் கண்டிப்பாக வாக்களிப்பாங்க அப்படின்னும், இந்திய கூட்டணியும் ஒரு வலுவான கூட்டணியாக தான் இருக்கிறோம். நிச்சயமாக இந்திய கூட்டணி மகத்தான வெற்றி பெறும். தேர்தலுக்கு இன்னும் 9 மாத காலங்கள் தான் இருக்கு. இந்த காலத்துக்குள்ளேயே பாத்தீங்கன்னா இந்திய கூட்டணியில மேலும் சில கட்சிகள் வந்துட்டு இணைய வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இணையும் பட்சத்துல கண்டிப்பாக வந்துட்டு நாங்க வெற்றி பெறுவோம் அப்படின்ற மாதிரி ரொம்பவே வந்துட்டு கேரண்டியா வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. சோ இப்போ இவங்க வந்து சொன்ன ஒரு கருத்திலேயே வந்துட்டு பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி வைத்ததற்கு முக்கிய காரணமே திமுகவை வீழ்த்ததா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சோ ரீசெண்ட் டைம்ல டிடிவி தினகரன் அவர்கள் கூட சொல்லியிருந்தாரு, திமுகவை வீழ்த்த எந்தெந்த கட்சிகள்லாம் ஒன்று சேர்ந்தா அதை நடத்த முடியுமோ அதை வந்துட்டு கண்டிப்பா நம்ம பண்ணுவோம், இதுல போட்டா பெட்டிலாம் எதுவுமே வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. சோ அதே மாதிரியான ஒரு விஷயம் இப்ப இவங்க வந்துட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த கூட்டணி அமைத்ததே பாஜக அதிமுக கூட்டணி அமைத்ததே திமுகவை வீழ்த்ததா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ இவங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா பாஜக கூட கூட்டணி வச்சு அழிவு பாதைக்கு தான் போவீங்க அப்படின்ற மாதிரி அதிமுகவை ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இது பயங்கரமா விமர்சனமும் செஞ்சு வராங்க. இதுல இவங்க சொன்ன ஒரு கருத்து சரியா தவறா அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி இவங்க சொன்ன இந்த ஒரு கருத்து சரியா தவறா அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. முக்கியமா இது அதிமுகவினர் பலரும் வந்து விமர்சனம் செஞ்சு வராங்க. சோ இந்த ஒரு 2026 தேர்தல்ல மக்களுக்கு யாருடைய ஆதரவு இருக்கும் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். சோ இந்த ஒரு விவகாரத்துல ஜோதிமணி அவர்கள் ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி 2026 தேர்தல்ல மக்களுக்கு யாருடைய, அதாவது மக்கள் யாருக்கு அதிகமா ஆதரவு கொடுக்க போறாங்க அப்படின்றத பொறுத்திருந்தா பார்க்கணும். நம்ம காத்திருப்போம். நிறைய செய்திகள் உங்களுக்காக Asianet News Tamilல தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. எல்லா செய்திகளும் உடனுக்குடன் தெரிஞ்சுங்க. Thank you.